வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஆதாம் ஏவாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆதாம் ஏவாள் என்பவர் 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவராக இருக்கிறார்கள். அவர்கள் முதல் மனிதர்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார்கள். பறவைகள், மீன்கள், விலங்குகள், பூக்கள், பூச்சிகள், செடிகள், கொடிகள், பழங்கள் என்று அனைத்து உயிர்களும் மண்ணில் உருவத்தை படைத்தார் இறைவன். அப்பொழுது மண்ணை எடுத்து ஆணாகவும் மண்ணை எடுத்து பெண்ணாகவும் உருவத்தை பிடித்து வைக்கிறார். அவர்கள்தான் ஆதாம் ஏவாள். இருவரும் துணையாக இருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் துணையாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அந்த இடத்தில் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கும்படி சொல்கிறார் இறைவன். அங்கு அவர்கள் இருக்கக்கூடிய உணவு பண்டங்களை தின்று சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். அங்கு கிடைக்கக்கூடிய பழங்களையும் காய்கறிகளையும் உண்டு புசித்து சந்தோஷத்துடன் இருந்து வருகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஒரு மரத்தை மட்டும் தொட வேண்டாம் என்று இறைவன் கட்டளையிடுகிறார். அதை மீறி அவர்கள் அம்மரத்தை தொடுகிறார்கள். அந்த மரத்தில் உள்ள பழத்தை புசிக்க வேண்டாம் என்று இறைவன் கூற அதை புசித்தாள் ஏவாள். அந்த கனி மிகுந்த சுவையோடு இருப்பதாகவும் ஆதாமிடம் தெரிவிக்கிறார். அதனால் அவரும் உண்ண ஆரம்பிக்கிறார். இருவருக்கும் இதுவரை இல்லாத கோபமும் ஆத்திரமும் வெறுப்பும் துக்கமும் துயரமும் வர தோன்றுகிறது. அவர்களுக்கு அனைத்து விதமான துக்கங்களும் தெரிய ஆரம்பிக்கிறது. இதனால் கோபமடைந்த இறைவன் இனி நீ இங்கு இருக்க முடியாது, பூலோகத்திற்கு செல்லும்படி அனுப்பிவிடுகிறார். அங்கு அவர் உழைத்து கஷ்டப்பட்டு பிறகுதான் தான் செய்த தவறை உணர்கிறார்கள். அதன் பிறகு ஆதாமும் ஏவாளும் சிரமப்பட்டு வாழ்க்கை நடத்தி வந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்திருக்கிறது. 3 பேரில் ஒருவர் இறை பக்தர் அப்படின்னும் அவருடைய வம்சத்தில் வந்தவர்தான் நோவா என்பவர். அவர்தான் கப்பல் கட்டினார், அதில் எல்லா உயிர்களையும் காப்பாற்றினார் என்பதை பற்றி அடுத்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் ஆதாம் எப்படி உருவாகினார்கள் அப்படின்றத பற்றி, ஏவாள் உருவாகினார்கள் அப்படின்றத பற்றியும், உலகம் எப்படி உருவாகியது அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.